பராசக்தியா?
ஜனநாயகம் தாங்க.
அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான், அண்ணன் அண்ணன் தம்பி பொங்கல் சொல்லியிருக்காரு.
நான் ரெண்டுக்குமே போக மாட்டேன்.
ஏன்னா தளபதியோட லாஸ்ட் படம்ன்றதுனால ஜனநாயக படத்தை அதிகப்படியா எதிர்பார்க்கிறோம். பராசக்தி வந்து சிவகார்த்திகேயன் இருக்க போறாரு தானே, சோ அப்புறமா ஃபர்ஸ்ட் ஜனநாயகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பராசக்தி.
போட்டியா சிவகார்த்திகேயன் இருப்பாரா?
மேபி இருக்கலாம்.
பாக்ஸ் ஆபீஸ்ல யாரு அதிகமா கலெக்ட் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
விஜய்.
ஸ்டோரி நல்லா இருந்தா அதுவும் நல்லா இருக்கும்.
இந்த அரசியல் தான் பண்றாங்க, சிவகார்த்திகேயன் வந்து போறாங்களா? ஆ பார்க்கலாம், ஜனநாயகம் தான் வரும்.
பகவத் கேசரியோட ரீமேக் படம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி.
அது இல்ல, நான் அந்த படம் பார்த்தேன். அதை பார்த்துட்டு இது பார்த்தா ஸ்பாய்லர் மாதிரி இருக்கும். ஆனா அந்த படம் நான் பார்க்கல. அப்படி இதுதான் இதுதான் அது இதுதான் ஜனநாயகம்.
ஹிட் ஆகும். எதிர்பார்ப்பு இருக்க படம்
ரெண்டுமே தான். அவங்கவுங்க ஃபேன்ஸ் யார் யாருக்கு பிடிக்குமோ மோஸ்ட்லி ரெண்டு பேரும் ரெண்டு படத்தையும் பார்ப்பாங்க.
பராசக்தியா இல்ல ஜனநாயகம்?
ஜனநாயகம் தான் போவேன். ஏன்னா தலைவரோட கடைசி படம், ஸோ அதனால அதுக்கு தான் போவேன்.
ட்ரெய்லர் பாத்தீங்களா? ட்ரெய்லர் பாத்தீங்கன்னா அரசியல் பேசுவார்னு நினைக்கிறேன் அந்த படத்துல.
நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா இருக்கும்.
பராசக்தி இது போட்டியா இருக்குமா ஜனநாயகம்?
இல்ல, போட்டினே கிடையாது. ஒரு அண்ணன் தம்பி, அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, அண்ணன் தம்பியோட படம்ங்க மாதிரி சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுமே தவிர அதுல பாலிடிக்ஸ் அது இதுன்னு எடுத்துட்டு வர வேண்டாம். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ரெண்டுத்தையும் நம்மள எந்த சை எந்த விதத்துல நம்ம எடுத்துக்கிறோமோ அதுல இருக்கு.
எதிர்பார்க்கிறேன்.
ஜனநாயகனுக்கு தான் ப்ரோ.
நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைய இருக்கு, மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயோட லாஸ்ட் படம்ன்றதால படம் இருக்கோ இல்லையோ போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. சிவகார்த்திகேயன் படம் நல்லா இருந்தா கண்டிப்பா ஓடும். அது அவங்க அவங்களோட பெஸ்ட்.
அது இல்லாம அதுக்கு முன்ன அதுக்கப்புறம் ஒண்ணு இருக்குல்ல, அதுதானே சம்பவமே. மங்காத்தா ரீ ரிலீஸ் இருக்குல்ல, அதுதானே மெயின் கச்சேரி. அதுலயும் மெயின் கச்சேரி இருக்குல்ல. தளபதிக்கு அப்புறம் அதான் பராசக்திலாம் இல்ல, தளபதி படத்துக்கு அப்புறம் அதுதான் போவோம். தளபதி படம் ஓடக்கூடாதுன்ட்டு அதனால வந்து இப்படி இந்த குளறுபடி நடக்குது. பாக்ஸ் ஆபீஸ் நார்மலாவே தளபதிக்கு எப்பயுமே அதிகம் தான் ப்ரோ. சிவகார்த்திகேயன்லாம் தேர்ட் டயர்ல வந்த ஒரு ஆக்டர், ஃபர்ஸ்ட் டயர் ஆக்டர் நம்ம தளபதிலாம். தளபதி, சூர்யா, அஜித் இவங்க ஃபர்ஸ்ட் டயர்.
எது அதிக எதிர்பார்ப்பு இருக்க படம்? ஜனநாயகனா பராசக்தியா?
ஜனநாயகம் இல்ல, தளபதியோட லாஸ்ட் மூவி, ஸோ அதுதான் ப்ரோ.
ஆனா அந்த படம் மாதிரி எடுத்திருக்காங்க, படம் ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு
ஃபுல்லாலாம் இல்லை ப்ரோ. அதில் அதில் வந்து ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு ஒன் மினிட் பார்க்கும்போது எனக்கு இந்த படத்தை பாதி எடுத்திருக்காங்க, செகண்ட் ஹாஃப் தளபதி படமா இருக்கும்.
நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு, நிறைய இருக்கு, மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு.